Hello guys, welcome to Zeenath Garden and Samayal. இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோன்னா மசாலா முட்டை சப்பாத்தி தான் செய்ய போகிறோம். மசாலா முட்டை சப்பாத்தின்னா கடையிலலாம் வாங்குவீங்கள்ல கொத்து பரோட்டா, அதே மெத்தடில் நம்ம வந்து சப்பாத்தியில் பண்ண போகிறோம். இப்போ நாங்கள் வந்து எட்டு சப்பாத்தி எடுத்திருக்கோம். நாலு வெங்காயம் மீடியம் சைஸ், தக்காளி மீடியம் சைஸில் மூணு, இஞ்சி பூண்டு பேஸ்ட், கொத்தமல்லி இலை, மூணு முட்டை எடுத்திருக்கோம். இப்போ வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். நம்ம அடுப்பு பற்ற வச்சாச்சு, பேன் வச்சுருக்கோம். பேனில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா சூடாகட்டும். இப்போ வந்து எண்ணெய் நல்லா சூடாகிடுச்சு. நம்ம வெங்காயம் போட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வதக்க விட்டுக்கலாம். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம வந்து ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். நல்லா வதக்க விட்டுடலாம். இஞ்சி பூண்டு பேஸ்டெல்லாம் நல்லா வதங்கட்டும். இஞ்சி பூண்டு பேஸ்ட் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம வந்து தக்காளி போட்டுக்கலாம். இப்போ தக்காளி நல்லா வதங்கட்டும். நம்ம வந்து சப்பாத்தியில் ஏற்கனவே உப்பு போட்டு தான் நல்லா மாவு பிசைஞ்சு சப்பாத்தி சுட்டு வச்சுருக்கோம். அதனால் தேவையான அளவுக்கு லைட்டாக உப்பு போட்டுக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா தக்காளிலாம் நல்லா தொக்கு மாதிரி நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம வந்து இது கூட கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். அரை டீஸ்பூன் மிளகாத்தூள், chicken sixty five masala, garam masala, நல்லா கிளறி விட்டுக்கலாம். காரம் உங்களுக்கு வேணும்னா கொஞ்சம் எக்ஸ்ட்ரா போட்டுக்கோங்க. பசங்களாம் ரொம்ப காரமாக தான் சாப்பிட மாட்டாங்கனால காரம் கம்மியாக போட்டிருக்கோம். இப்போ மசாலாலாம் போட்டு நல்லா கிளறி விட்டாச்சு. இந்த மசாலா வாசனைலாம் கொஞ்சம் நல்லா போட்டோம். இப்போ மசாலா வாசனைலாம் நல்லா போயிடுச்சு. இப்போ நம்ம வந்து லைட்டாக தண்ணி ஊற்றிக்கலாம். நல்லா கிளறி விட்டுக்கலாம். இப்போ வந்து டேஸ்டெல்லாம் பண்ணி பார்த்துக்கோங்க, உப்பெல்லாம் கரெக்டாக இருக்கா, காரம்லாம் இருக்கான்னு. எங்கள் இதில் உப்பெல்லாம் கரெக்டாக இருக்குது. இப்போ நம்ம வந்து காரமெல்லாம் கரெக்டாக இருக்குது. இப்போ நல்லா கொதிக்கட்டும். இது கொதிக்கிறதுக்குள்ளே நம்ம வந்து சப்பாத்தி இந்த மாதிரி பாருங்க, இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கலாம். நம்ம சப்பாத்தி எடுத்துருக்கோம், இதே மாதிரி கட் பண்ணிக்கோங்க. கடையிலெல்லாம் இப்போ சப் பரோட்டா வந்து இந்த மாதிரி குத்தி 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 பண்ணுவாங்க, அதுதான் குத்து பரோட்டான்னு. இப்போ நாங்கள் வந்து அந்த மாதிரி பண்ணல, அதனால் வந்து சப்பாத்தி வந்து நாங்கள் இந்த மாதிரி சின்ன சின்னதாக குட்டி குட்டியாக கட் பண்ணுறோம். நீட்டமாக கட் பண்ணியாச்சு. இனி இது வந்து இன்னும் கொஞ்சம் குட்டியாக கட் பண்ணிக்கலாம். இதே மாதிரி மீதி இருக்கிற சப்பாத்தி எல்லாம் இதே மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணிடலாம். இப்போ வந்து எல்லா சப்பாத்தியும் நம்ம பார்த்திங்கன்னா குட்டி குட்டியாக கட் பண்ணியாச்சு. இப்போ வந்து நம்ம எல்லாம் மசாலா நல்லா தண்ணியெல்லாம் நல்லா வற்றி நல்லா ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதுக்கு நம்ம வந்து இதில் முட்டை உடச்சி ஊற்றிக்கலாம். நல்லா கிளறி விட்டுக்கலாம். முட்டை நல்லா உடச்சி விட்டுக்கோங்க, எல்லா இடத்துலையும் படுற மாதிரி.
முட்டை நல்லா உதிரி ஆகட்டும். இப்போ பார்த்திங்கன்னா முட்டைலாம் நல்லா வெந்துடுச்சு. இந்த டைமில் நம்ம வந்து இந்த குட்டி குட்டியாக நறுக்கி வச்சுருக்கிற குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கிற சப்பாத்தி போட்டுடலாம். இந்த மேலேயும் கீழேயுமா நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இப்போ நம்ம வந்து சப்பாத்தியெல்லாம் போட்டு நல்லா கிளறியாச்சு. இப்போ வந்து லாஸ்ட்டாக கொத்தமல்லி எல்லாம் அப்படியே தூவி விட்டுடலாம். லைட்டாக கிளறி விட்டுக்கோங்க. இப்போ நம்ம மசாலா முட்டை சப்பாத்தி ரெடி ஆயிடுச்சு. நம்ம வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம், தட்டுக்கு மாற்றிடலாம். மசாலா முட்டை சப்பாத்தி ரெடி ஆயிடுச்சு. இப்போ தட்டுக்கு மாற்றியாச்சு பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது. அதேமாதிரி சாப்பிடறதுக்கும் நல்லா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ என் பையனும் என் ஹஸ்பண்டும் டேஸ்ட் பண்ணி சொல்லுவாங்க எப்படி இருக்குன்னு.
சும்மா கையை மட்டும் இப்படி வச்சு வாயில போடுற மாதிரி. டைம் ஆயிடுச்சுடி.
நீங்களும் இதே மாதிரி வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள்.
இப்போ பார்த்தீங்கன்னா அம்மா பற்றி செஞ்சு முடிச்சிட்டாங்க. எங்கள் அப்பா சாப்பிட்டு கிளம்பி போயிட்டாங்க வேலைக்கு. இப்போ நான் டேஸ்டிங் இருக்கேன். இது பேர் என்னன்னா மசாலா முட்டை சப்பாத்தி இது பேர். இப்போ வாங்க டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். வேறவே டேஸ்ட். அந்த வீடியோ பார்த்தா நாங்கள் மறக்காமல் லைக் போட்டுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காமல் கமெண்ட் உங்கள் பேர் சொல்லுங்க. பாய் காய்ஸ், அடுத்த வீடியோ பார்க்கலாம்.
இப்போ பையன் வந்து டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டான். ஹஸ்பண்ட் வந்து சரி எனக்கு டைம் இல்லை, நான் போகிறேன் சாப்பிட்டுட்டு சீக்கிரம் அப்படின்ட்டு அவங்க கிளம்பி போயிட்டாங்க. அதனால் இப்போ பையன் மட்டும் தான் டேஸ்ட் பண்ணி சொல்லிட்டான். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள், நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. பசங்களுக்கு இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுத்தாலும் பசங்க சாப்பிட்டு போயிட்டே இருப்பாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்டில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். பாய் காய்ஸ், இனி அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.